வணக்கம் மக்களே. வறுமை ஒழிய நாம் என்ன பண்ணலான்னா ஒரு சிறு வழிபாட்டை நம்ம செய்யலாம். என்னென்னா, அதாவது ருத்ராட்சம் இருக்கும் இல்லையா, அந்த ருத்ராட்சத்தை, அதாவது 7 முகம் கொண்ட ருத்ராட்சத்தை சிவப்பு நூல் கோர்த்து நாம் கழுத்தில் போட்டுக்கிறணும். இது ஒன்று. இன்னொன்று பார்த்திங்கன்னா 5.5 கிலோ மாவில் 1.25 கிலோ வெல்லம் சேர்த்து ரொட்டி தயாரிக்கணுங்க. அதாவது சின்ன சின்ன ரொட்டியை தயாரிக்கணும். இது என்றைக்கு பண்ணணுமுன்னா வியாழக்கிழமை அன்னைக்கு செஞ்சு அன்னைக்கு மாலை பொழுதுலேயே போய் பசுவுக்கு நீங்கள் உணவு கொடுத்து பாருங்கள். உங்களுடைய வறுமை ஒழிந்து பணம் வர தொடங்குவதை. இதை நீங்கள் 3 வியாழக்கிழமைகள் வந்து செஞ்சு வரணுங்க. இப்படி ரொட்டி தயார் செஞ்சு 3 வியாழக்கிழமையும் பசுவுக்கு கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்கிற தொழிலில் முன்னேற்றம் அடைந்து பணம் வந்து உங்களுக்கு பல்வேறு வழிகளில் வர தொடங்கும். அப்புறம் வறுமை என்பது உங்கள் பக்கம் தலை காட்டவே காட்டாது. நன்றி.